வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாமக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சியினர் மற்றும் வன்னியர் சங்கத்தினர் கலந்து கொண்டு உள் ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி முழக்கங்கள் செய்தனர். பாமக கௌரவ தலைவரும் பென்னாகரம் எம்எல்ஏவுமான ஜி கே மணி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மேற்கு மாவட்ட செயலாளரும் தருமபுரி எம்எல்ஏவுமான எஸ் பி வெங்கடேஸ்வரன் முன்னிலை வகித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாமக மாவட்ட தலைவர் செல்வகுமார், முன்னாள் எம்பி செந்தில், மாநில துணைத் தலைவர்கள் பாடி செல்வம், சாந்தமூர்த்தி, மாவட்ட அமைப்புச் செயலாளர் சண்முகம், தருமபுரி ஒன்றிய செயலாளர் வெங்கடேஷ் சத்தியமூர்த்தி மற்றும் பாமக நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
எண்ணி பார்த்து ஒன்றுபடுவோம். பணியிட ஒதுக்கீட்டை போராடி வென்றெடுப்போம். உயர் கல்வி படிக்காமல் எங்கள் பிள்ளை தவிக்குதே. அரசு வேலை கிடைக்காமல் எங்கள் பிள்ளை ஏங்குதே. வாழ வழியின்றி கூலி வேலை செய்யுதே. இந்த நிலைமை மாறி நமது ஒற்றுமையான போராட்டத்தால் மருத்துவர் ஐயாவின் லட்சியம் வெல்வது நிச்சயம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாமகவின் ஆர்ப்பாட்டம். porattam இது porattam, வன்னியர்களின் porattam. வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் ஐயா வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே வன்னியர்களின் porattam.
ஐயா தானே சொல்கிறார், இடஒதுக்கீடு ஐயா கேட்டால் வாய் சவடால் அடிக்கிறாய், இடஒதுக்கீடு அடிக்கிறாய். வேண்டாம் வேண்டாம் ஸ்டாலின் அரசே,
வாழ்க வாழ்க சொல்லுங்க.
வேண்டாம்.
வன்னியர் ஒற்றுமை வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வன்னியர் ஒற்றுமை வெல்கவே.
வெல்கவே
வெல்க வெல்க வெல்கவே.
சமூக நீதி porattam வெல்கவே.
சமூக நீதி porattam வெல்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
பாமக வளர்கவே.
பாமக வளர்கவே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு
பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு உடனே கொடுத்துடு,
உடனே கொடுத்துடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, அனைத்து ஜாதி மக்களுக்கும்
கொடுத்து விடு, கொடுத்து விடு. அனைத்து ஜாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஆகுதே ஆகுதே,
ஆகுதே ஆகுதே.
ஆயிரம் நாள் ஆகுதே,
ஆயிரம் நாள் ஆகுதே.
அண்ணாச்சு அண்ணாச்சு
அண்ணாச்சி அண்ணாச்சி
ஸ்டாலின் அண்ணாச்சு
ஸ்டாலின் அண்ணாச்சி
பத்தரை விழுக்காடு என்னாச்சு?
பத்திர விழுக்காடு என்னாச்சு?
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
பத்தரை சதவீத
பத்தரை சதவீத
இது இடஒதுக்கீட்டுக்கான ஆவணங்களை
இடஒதுக்கீடுக்கான ஆவணங்களை
உச்ச நீதிமன்றத்திற்கு
உச்ச நீதிமன்றத்திற்கு
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தடை செய்யாதே, தடை செய்யாதே,
தடை செய்யாதே, தடை செய்யாதே.
வன்னியர்களின் இடஒதுக்கீட்டை
வன்னியர்களின் இடஒதுக்கீட்டை மக்கள் தொகை
தடை செய்யாதே. மூன்றில் ஒரு பங்கு
மூன்றில் ஒரு பங்கு
வன்னியர்கள் வாழ்கின்றோம்.
வன்னியர்கள் வாழ்கின்றோம்.
எப்படி வாழ்கின்றோம்?
எப்படி வாழ்கின்றோம்?
எந்த நிலையில் வாழ்கின்றோம்
எந்த நிலையில் வாழ்கின்றோம் என்பதை எண்ணிப்பார், என்பதை எண்ணிப்பார்.
என்பதை எண்ணிப்பார், என்பதை எண்ணிப்பார், தமிழக அரசை எண்ணிப்பார்.
தமிழக அரசை எண்ணிப்பார்.
வணக்கம். இட ஒதுக்கீடு வேண்டும் என்று ஐயா தானே கேட்கிறார். மருத்துவர் ஐயா தானே கேட்கிறார். ஒதுக்கீடு வேண்டும் என்று தமிழகத்தில் இருக்கின்ற எந்த கட்சி தலைவராவது கேட்டதுண்டா? கேட்டதுண்டா? ஐயா தானே கேட்கிறார். மருத்துவர் ஐயா தானே தனி இட ஒதுக்கீட்டை போராடி வென்றெடுப்போம். உயர் கல்வி படிக்காமல் எங்கள் பிள்ளை தவிக்குதே, அரசு வேலை கிடைக்காமல் எங்கள் பிள்ளை ஏங்குதே. வன்னிய மக்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்திடு. தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, எண்ணிப்பார், எண்ணி.
ஸ்டாலின் அரசு நீதிமன்ற ஆணையை மதித்திடு.
ஸ்டாலின் அரசே, நீதிமன்ற ஆணையை மறுத்திடு.
வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்திடு. மருத்துவர் ஐயா தலைமையிலே, மருத்துவர் ஐயா தலைமையிலே தொடர் முழக்க porattam.
தொடர் முழக்க porattam.
நேற்று இன்றாய் கேட்கின்றோம்.
நேற்றா இன்றா கேட்கின்றோம்.
ஐம்பது ஆண்டாய் கேட்கின்றோம்.
ஐம்பது ஆண்டா கேட்கின்றோம்.
நேற்று இன்றாய் கேட்கின்றோம். ஐம்பது ஆண்டாய் கேட்கின்றோம். ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை. வன்னியர் உரிமை கேட்கின்றோம். வன்னியர் உரிமை கேட்கின்றோம். அன்புமணி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வன்னியர் ஒற்றுமை வெல்கவே.
இன்று தமிழ்நாடு முழுவதும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமை porattam. இந்த porattam தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற நடை நடைபெற்று கொண்டிருக்கிற porattam. எங்கள் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய தலைமையில் விழுப்புரத்தில் porattam. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் எங்கள் சென்னையா மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய தலைமையில் காஞ்சிபுரத்தில் porattam. நான் கூட சென்னையாக தான் இருந்தது, இருந்தாலும் இந்த மண்ணில் கலந்துக்கினேன், என் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மண்ணுன்னு சொல்லி இங்கே கலந்துக்கிட்டோம். இந்த porattam எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் அவர்கள் தலைமையில் ஒரு porattam. இந்த porattam இந்த பத்து புள்ளி அஞ்சுக்கான முதல் கட்ட porattam தான். இந்த போராட்டத்தில் உண்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது தமிழ்நாடு அரசு. பாட்டாளி மக்கள் கட்சி என் பேரில் எங்கள் மருத்துவர் ஐயா பேர்லாம் வழக்கும் போட்டோம், அரசோட இணைச்சிக்கிட்டாங்க, அரசு வழக்கோட. அதில் உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வழங்குவதில் தவறில்லை, வழங்கலாம், தரவுகள் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் வழங்கலாம், மாநில அரசுக்கு இடஒதுக்கீடு வழங்குறதுக்கு அதிகாரம் இருக்கிறது, ஒரு ஜாதிக்கான இடஒதுக்கீட்டை வழங்கலாம்னு சொல்லி நல்ல தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் அறிவித்தது. அந்த நல்ல தீர்ப்புக்கு கிடைச்சி இன்னைக்கு ஆயிரம் நாள், ஆயிரமாவது நாள். இந்த ஆயிரமாவது நாளில் தான் தமிழ்நாடு முழுக்க உரிமை போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். அதோட முக்கியமான நாள் இடஒதுக்கீட்டுக்கு இந்திய நாட்டுக்கே வழிகாட்டிய தந்தை பெரியார் அவர்களின் ஐம்பத்தி ஓராவது நினைவு நாள் இன்னைக்கு இருபத்தி நாலு. அது முக்கியமான நாள். அதோட இன்னைக்கு இன்னொரு முக்கியமான நாள் நம்முடைய தேசிய அளவிலான நுகர்வோர் உரிமை நாள். அப்போ நுகர்வோருக்கு உரிமை இல்லை, அது கேட்குற நாள். இப்போ வன்னிய சமுதாயம் பெரிய சமுதாயம், நுகர்வோர் என்பட பயன்பாட்டாளர்கள் நாங்கள் படிப்பதற்கு வேலைக்கு செல்வதற்குமான உரிமை இல்லை என்று உரிமைக்கு போராடுகிற இந்த நாள். ஆகவே இந்த porattam முதல் கட்ட porattam தான். ஆயிரம் நாள் ஆயிடுச்சு. தமிழக அரசு நடைமுறைப்படுத்தியிருக்கணும். இதில் எந்த சிக்கலும் இல்லை. புதுசாக இடஒதுக்கீட்டை வழங்கினா அரசு தயங்கலாம். ஏற்கனவே மருத்துவரையா தலைமையில் எட்டு ஆண்டு கால porattam, எண்பத்தி ஏழில் சாலை மறியல் porattam, இருபத்தி ஒரு பேர் உயிர் நீத்தல் ஒரே நாளையில், அதுக்கு பிறகு அஞ்சு பேர், ஒன்றரை லட்சம் பேர் சிறைக்கு. அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அந்த வழங்கப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்டோர் இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் பத்து புள்ளி அஞ்சு பிரித்து கொடுக்கறதான், புது இடஒதுக்கீடே இல்லை. இது இதில் என்ன தவறு இருக்குது?
இது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் சட்டமாக்கப்பட்டது. ஆட்சி மாற்றம், திமுக ஆட்சிக்கு வந்தது. முதலமைச்சர் நேரில் சந்தித்து கேட்டோம், சட்டமன்றத்திலும் பேசினோம். இது நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் அறிவிப்பு செய்தார். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட அரசின் சார்பில் தீர்ப்பு பெறப்பட்டது. அப்புறம் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையமும் அமைக்கப்பட்டது. நல்ல முயற்சி, நல்ல முயற்சி முட்டுக்கட்டையாயிடுச்சு. ஏன் நடக்கலைங்கிறத மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அதனால தான் நாங்கள் சட்டமன்றத்தில் கூட பேசணும். இந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு என்பது இன்னைக்கு முட்டுக்கட்டையாயிடுச்சு, இது காணல் நீராகிவிட்டது, கை கேட்டது வாய் கேட்டவில்லையே என்று பேசணும். அப்போ என்ன சொல்லப்பட்டதுன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வழங்கப்படும்னு சொன்னாங்க. எதுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்பது தனி பிரச்சனை, நடவடிக்கை. இந்த பத்து புள்ளி அஞ்சு நிறைவேற்றம் என்பது இது ஒரு தனி நடவடிக்கை, இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நாங்கள் சொல்கிறோம். எதுக்காக? தமிழ்நாட்டில் அதுவும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தணும்னு சொல்கிறாங்க. இல்லை, மாநில அரசுக்கு நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. கர்நாடகாவில் நடத்தியிருக்கிறாங்க, பக்கத்து மாநிலங்களில் ஒடிசா, பீகார்ல இருந்து நடத்தியிருக்கிறாங்க. இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் அங்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது சமூக நீதியின் பிறப்பிடம் என்று சொல்லுகிற த சமூக நீதியினுடைய தொட்டில்னு சொல்ற இங்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு என்ன தயக்கம் அரசுக்கு? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. அதனால ஜாதிவாரி கணக்கெடுப்பு கட்டாயம் நடத்தணும், அது தனி ஒரு நடவடிக்கை. இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு என்பது தனி நடவடிக்கை, இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. இது ஏற்கனவே சட்டமாயிடுச்சு, நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லியாச்சு. அப்புறம் ஏன் நடைமுறைப்படுத்தாம தயங்கணும், முட்டுக்கட்டை போடணும்? முட்டுக்கட்டை போடவே கூடாது. அப்போ சமூக நீதிங்கிறத இந்த வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு என்பது ஒரு ஜாதி பிரச்சனையாக பார்க்கக்கூடாது, சமூக நீதி பிரச்சனையாக தான் பார்க்கணும். அந்த அடிப்படையில் தான் அன்னைக்கு வன்னியர்கள் பெரும்பான்மை மக்கள். நீங்கள் பார்த்தீங்க, இந்த போராட்டத்துக்கு வந்தாங்களே பெண்கள், அவங்க கழுத்தில் என்ன இருந்துச்சு? மஞ்சள் கயிறு தான். அதிகமாக குடிசை வேலை வாழக்கூடியவர்கள் வன்னியர்கள் தான். பின்தங்கிய நிலைமை, கல்வி தான், வேலைவாய்ப்பு பார்க்குறோம். அப்போ சமூக நீதி வேண்டாமா? அதுக்காக தான் இல்லையே சமூக நீதி இல்லையே. சமூக நீதி என்பது ஒவ்வொருடைய உரிமை. இப்படி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கேட்குற அதே நேரத்தில் எல்லா சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு உரிய பங்கீடு வழங்குங்கள். இது மற்ற மாநிலத்தில் இருக்குது. எங்கள் மருத்துவரையா சொல்கிறாரு, சட்டமன்றத்தில் பலமுறை பேசிட்டேன். இன்னைக்கு பெரிய பெருமைக்குரிய சமுதாயங்கள் கொங்கு வேளாளர் ஒன்று, தேவர் முக்குலத்தோர், நாடாறு, செட்டியார், முதலியார், பிள்ளைமார், யாதவர், குறும்பர், பட்டியலின மக்கள், இப்படி எல்லா சமுதாயமும், இன்னும் நிறைய பேர் சொல்லணும், எல்லா சமுதாயத்திற்கும் தொகுப்பு இடஒதுக்கீட்டு முறை கம்பார்ட்மெண்ட் ரிசர்வேஷன் இருக்குது, அது வழங்குங்க.
இன்னைக்கு முப்பது சதவீதம் பிசின்னு ஒன்றா வச்சிருக்கிறீங்க. இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை போனால் மீதி இருபத்தி ஆறு இருக்கு. அதையும் அப்படியே வச்சிருக்கிறீங்க. இன்னும் பல தொகுப்பை பிரிங்க, பரவலாக்கப்படும், எல்லா சமுதாயத்துக்கும் போய் சேரும். இதை தான் நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி தான் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு. ஆக இந்த எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு வேண்டும். அந்த அடிப்படையில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு வேண்டும் என்பதில் எங்கள் மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் அமைப்பும் உறுதியாக இருக்கிறோம். இது அரசு இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது.
இதே நிலை தொடர்ந்தால் இதே நிலை தொடர்ந்தால்.
அப்படி காலம் தாழ்த்தினா அடுத்த கட்ட போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக வரும். இன்னொன்று சொல்கிறேன், போராட்டம் ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற வன்னியர்கள் கலந்துக்கிறாங்கன்னு அரசு நினைக்கக்கூடாது. ஒரு போராட்டம், இது உரிமை போராட்டம்னு வந்துச்சுன்னா எல்லா கட்சியில் இருக்கிற வன்னியர்களும் கலந்துக்குவாங்க. எப்படி கலந்துக்குவாங்கன்னா, அந்த கட்சியில் பொறுப்பில் இருக்கிற பிற கட்சியில் இருக்கிற பொறுப்பில் இருக்கிறவங்க மட்டும் வீட்டில் இருந்துக்குவாங்க. அவங்க பையங்களா பொண்ணுங்களா மனைவியோ எல்லாரும் களத்துக்கு வந்துடுவாங்க. அப்படி நடந்தது தான் ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம். அது அர அரசு உணர்ந்து பார்க்கணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறதுக்கு விடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நிறைவேற்றணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஒன்று. அப்புறம் இந்த போராட்டத்தில் இடஒதுக்கீட்டில் மக்கள் எவ்வளோ உரிமையாக இருக்கிறாங்க, இதில் அடிப்படை உரிமை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு நிலைநாட்டுறது ஒரு எடுத்துக்காட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தேர்தல் புறக்கணிப்பு. அப்போது எல்லாரும் ஓட்டு போடணுங்கிறதுல ஒவ்வொருத்தரும் உரிமை வேணுங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க, ஓட்டு போட தயங்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த தேர்தல் புறக்கணிப்பில் ஏராளம் லட்சக்கணக்கான வாக்குச்சாவடிகளில் ஒரு வாக்கு கூட பதிவாகாமல் காலி பெட்டியை எடுத்துகிட்டு போன வரலாறு மருத்துவர் ஐயாவுக்கும் இந்த போராட்டத்துக்கு உண்டு. இப்போ தேர்தலே புன புறக்கணிக்கிறாங்கன்னா அவங்க மன உறுதி எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மன உறுதியம் உள்ள மக்களின் போராட்டத்தை அரசு அலட்சியப்படுத்தக்கூடாது, உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் இந்த போராட்டத்தின் வாயிலாகவும் நம்ம நண்பர்கள் ஊடக நண்பர்கள் வாயிலாகவும் அரசுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.